ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் இருக்கக்கூடிய பூம்பாறை என்னும் ஊரில் குழந்தை வேலப்பர் முருகர் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் கிட்டத்தட்ட 2000 வருஷங்களுக்கு பழமையான கோவில். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த கோயிலை பற்றின முழு டீட்டெயில் தெரிஞ்சுப்போம். மலைகளின் இளவரசி கொடைக்கானல்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த கொடைக்கானலுக்கு தாங்க நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். நான் இப்போ ஃபஸ்ட் டைம் போகிறேன். எனக்கு இந்த பாதைங்களோட எக்ஸ்பீரியன்ஸு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. லாஸ்ட் டைம் நம்ம தாண்டிக்குடி போகும்போது இதே மாதிரி ரூட்டு தாங்க இருந்தது. ஆனால் இது அதை விட டபுள் மடங்கான ஒரு பள்ளத்தாக்குகளும் சுற்றி மலைகளும், உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு ஏசி காற்று மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இந்த வியூ பாயிண்ட்டை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுன்னா, போக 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 அந்த மேகங்களை நம்ம கையிலேயே தொடுற அளவுக்கு ஒரு வியூ பாயிண்ட்லாம் வந்துச்சுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் இந்த தடவை பஸ்ஸில் தான் போகிறோம். போகும்போதே இந்த இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டே தான் போயிட்டுருந்தோம். பஸ்ஸில் போட்ட சாங்கை கேட்டுக்கிட்டே இந்த வியூவை ரசிச்சுட்டே போகும்போது வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நல்லபடியாக போயிட்டு இருந்த பஸ்ஸில் திடீர்னு ஒரு பிரச்சனை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்கங்க. இதுக்கப்புறம் பஸ்ஸு போகுமோ போகாதோ, இதுக்கப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தோங்க. அவ்வளவு சுலபமாக நம்ம முருகரை போய் பார்த்துட முடியுமாங்க? லாஸ்ட் டைம் நம்ம தாண்டிக்குடிக்கு போகும்போது இப்படி தான் ஆட்டோவில் சில பிரச்சனைகள்லாம் வந்து நாங்கள் போய் சேர்ந்ததே பெரிய விஷயமா இருந்தது. இந்த தடவை நம்ம பூம்பாறையில் இருக்க முருகன் கோயிலுக்கு போகும்போது இப்படி தான் சடனாக பஸ்ஸில் வந்து ஏதோ மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு சொல்லி பஸ்ஸை பாதியிலே நிறுத்தி வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நடந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம பஸ்ஸை சரி பண்ணிவிட்டு மறுபடியும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயுமே அவர் பக்தர்களை சோதிச்சு பார்க்குறது அவருக்கு ஒரு விளையாட்டாகவே இருக்கும் இல்லையா? இருந்தாலும் அவர் கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டார். அந்த நம்பிக்கையில் தான் நாங்களும் நல்லபடியாக கிளம்ப ஆரம்பித்தோம். ரெண்டாவதாக வந்த சோதனை என்ன பார்த்தீங்கன்னா, சரியான மழை பிடிச்சிருச்சுங்க. அந்த கண்ணாடியில் பார்த்தீங்கனாலே தெரியும், சுத்தமாக போகிற பாதையே தெரியலை. அவ்வளோ ரிஸ்கில் தான் பஸ்ஸை ஓட்டிகிட்டு போனாங்க. மற்ற பகுதிகளில் பஸ் ஓட்டுறவங்கள தாண்டி இந்த மலை பகுதிக்குள்ளே பஸ் ஓட்டிகிட்டு வர்றவங்க வந்துட்டு ரொம்பவே ஒரு கவனமாகவும் இருக்கணுங்க. கொஞ்சம் அவங்க கவனம் சிதறினாலும் பெரிய ஆபத்துகளை சந்திக்க நேரிடும். ஆனால் இங்கே வரவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக தான் ஓட்டிகிட்டு வராங்க. ஆனால் இன்றைக்கி எங்களுக்கு நடக்கிறது எல்லாமே முருகருடைய சோதனையாக தாங்க எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் நாங்கள் மனம் தளரலை. கண்டிப்பாக அவர் எங்களை கைவிட மாட்டார். நல்லபடியாக அந்த கோயிலுக்கு போவோம், அவரை பார்ப்போன்ற நம்பிக்கை எங்களுக்கு நிறையவே இருந்தது. ஒரு வழியாக நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் நம்ம நல்லபடியாக கொடைக்கானல் வந்து சேர்ந்துட்டோம். கொடைக்கானலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். மழை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நம்ம இப்போ கோயில்கிட்ட போக போகிறோம் கைஸ். கொடைக்கானல் வந்துட்டோம். கொடைக்கானலுக்கு அந்த பக்கம் ஒரு 26 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனால் தான் பூம்பாறை வருங்க. கொடைக்கானல்லையே புகழ்பெற்ற 3 முருகன் கோவில் இருக்குங்க. நம்ம இப்போ அந்த பூம்பாறை முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நாங்கள் தொடர்ந்து அந்த கோயிலுக்கு நம்ம போய் வீடியோ போடலாம். கொடைக்கானல் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலையும் போய் எல்லோரும் பாருங்கள்.
பஸ்ஸுலேருந்து இறங்குன உடனே ரோட்டு மேலேயே தாங்க கோவில் இருந்துச்சு. மழை இன்னும் கொஞ்சம் விடவே இல்லை. சரி நம்ம கோயிலுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு பூக்கடையில் நம்ம அர்ச்சனை தட்டை வாங்கிட்டோம்.
சி
அந்த அக்கா தான் கொடை கொடுத்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
கூப்பிடுடா.
கொடையை பிடிச்சிக்கிட்டே நம்ம உள்ளே போனோம் கைஸ்.
அதத்தான் சொல்றேன்.
இதுதான் கோயில் என்ட்ரன்ஸு. பாருங்கள், மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது.
ம். செம இதுடா. ஆ, நினைச்சு கூட பார்க்கல. ஐயோ உறைஞ்சிருவோம் போலயே. எங்க போயிட அர்ச்சனை பண்றது?
கொடைக்கானலில் சும்மாவே குளிர் காற்று நம்மளால் தாங்க முடியாது.
ஆ?
இதில் மழை வேறு. நாங்கள் முன்னெச்சரிக்கையாக கூட ஒரு கொடையோ ஒரு சொட்டரோ கூட எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இந்த குளிரில் உண்மையாகவே உறைஞ்சு போகிற அளவுக்கு இருந்துச்சு காய்ஸ். கை காலே ரொம்ப வலி எடுத்துக்கிச்சு. நாங்கள் மதியம் சாப்பிட வேற இல்லை. சாமியை பார்த்துட்டு தான் சாப்பிடணுன்ட்டு இன்றைக்கி சாப்பிடாமலும் வந்தோமா, சுத்தமாக எங்களால் முடியல. சரி வாங்க நம்ம உள்ளே போயிட்டு சாமியை பார்க்க ஆரம்பிக்கலாம்.
Oh my God.
உள்ளே நுழையும் போதே வீடியோஸ் எடுக்க அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக காட்டணும்னு சொல்லி கோவிலை சுற்றி மட்டும்தான் நான் வீடியோஸ் எடுத்திருக்கேன். உள்ள கருவறையை சுத்தமாக காமிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெட்டராக காமிக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க வெளியில் கோயிலுடைய அமைப்பு இதுதான்.
ஆ.
அங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம வேலர் வந்து எவ்வளோ அழகாக நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சரி வாங்க நம்ம உள்ளே போயிட்டு சாமிக்கு முதல்ல அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம். வெளியில் இருந்தபடியே சாமியை உங்களுக்கு காட்டலான்னு முயற்சி பண்ணேன். ஆனால் அந்த அளவுக்கு தெளிவாக தெரியலை. எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் இந்த குழந்தை வேலப்பருடைய அருள் கண்டிப்பாக கிடைக்குங்க. மனசளவில் நீங்கள் வேண்டிக்கோங்க. வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களும் ஆரோக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன் காய்ஸ். அப்படியே கோவிலுக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரத்துக்கு அடியில் நம்ம விநாயகர் ஐயா இருந்தாங்க. அந்த அரச மரத்தில் வந்து நிறைய தொட்டில்களும் தாலி கயிர்களும் பக்தர்கள் வந்து கட்டியிருந்தாங்க. குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆக வேண்டியவங்க இங்கே வந்து இந்த வேண்டுதல் பண்ணாங்க அப்படின்னா கூடிய சீக்கிரத்திலே நிறைவேறதா சொல்கிறாங்க. நம்ம இங்கே விநாயகர் ஐயாவும் வணங்கிட்டு நம்ம அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நாக தெய்வங்கள் இருக்கிறாங்க.
5 நாக தெய்வங்கள். அங்கேயும் நல்லபடியாக நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பின்னாடி சுற்றி அந்த கோயிலுடைய அம்சங்கள்லாம் எந்த மாதிரி அழகாக இருக்குன்றதை நம்ம பார்க்க போகலாம் வாங்க. கோயில் கோபுரங்களை நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ தான் பெருமழை விட்டு ஒரு தூறல் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்குது. சுத்தமாக நம்ம பனி வந்து படர்ந்து எங்களுக்கு கண்ணுக்கே சரியாக தெரியலை, கேமராவிலையும் சரியாக பதிவாகலை. சரின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் கேமராவை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கைஸ் எடுக்க ஆரம்பித்தோம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். அந்த சுற்றி அந்த கோபுரத்தில் இருக்கிற அந்த சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட 2000 வருஷங்களுக்கு பழமையான கோயில் இல்லையா? இங்கே உள்ள ஒவ்வொரு சிற்பங்களுமே ஒவ்வொரு வரலாறு கதைகள் இருக்கா. இதுக்கு வந்து மேற்கொண்டு எந்த ஒரு பெயிண்டிங் ஒர்க்லாம் எதுவுமே பண்ணலை, பண்ணவும் வேண்டாம். ஏன்னா இதோட அழகு வந்து மறைக்கப்பட்டுரும். அந்த கோயில் மேலே உள்ள அந்த வடிவங்களுக்குமே மேற்கொண்டு எந்த ஒரு பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணாமல் இருக்காங்க. பனி அந்தளவுக்கு எங்களுக்கு மறைச்சிக்குது கைஸ், அந்தளவுக்கு குளிர். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியுது இல்லையா? இந்த பூம்பாறையில் அமைஞ்சிருக்க முருகர் கோவிலுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகர் வந்து தாய் தந்தையிடம் கோவிச்சுக்கிட்டு பழனிக்கு வந்தபோது அவரை தேடி வந்த சிவன் பார்வதி அவர்கள் பூ பல்லாக்கில் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த காலத்தில் இந்த இடத்த வந்து பூம்புரை என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. சிவன் பார்வதி வந்து அவங்க பல்லாக்கில் இருந்து விழுந்த பூவரசம் பூ இந்த புரை என்னும் இடத்தில் விழுந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு முருகன் இந்த இடத்தில் அவதரிச்சதாகவும் சொல்லப்படுது. பூம்புரைநாதன் என்று அழைக்கப்பட்ட இந்த இடத்த ஆங்கிலேயர் ஆட்சிக்கு வந்த பிறகு பூம்பாறை என்று அழைக்கப்பட்டதாகவும் வரலாறுகள் சொல்லப்படுதுங்க. போகர் என்ற சித்தர் தான் பழனியில் இருக்கிற சிலையும் இந்த பூம்பாறையில் இருக்கிற சிலையும் செய்ததாக சொல்லப்படுதுங்க. போகர் என்பவர் 12,000 வாழ்ந்ததாகவும் புராணங்கள் சொல்லப்படுது. அந்த காலத்தில் 81 சித்தர்கள் கொண்டு வந்த மூலிகை இலைகளை கொண்டு வந்து நவபாசனம் செய்ததாகவும் சொல்லப்படுது. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து பழனியில் இருக்கிற நவபாசனங்களாக செய்த முருகன் சிலையை எந்த இடத்துல செஞ்சாங்க அப்படின்ற ஒரு வீடியோவை ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம். அதே போகர் தான் இங்கேயும் வந்து பூம்பாறையில் இருக்கிற இந்த ஒரு முருகன் சிலையவும் நவபாசனங்களாக செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. உலகத்தில் உள்ள அனைத்து கோவில்களிலுமே சிலைகள் வந்து வெள்ளிலையும் வெண்கலம், செம்பு, கற்கள் போன்றவை வச்சு தான் செய்திருப்பாங்க. ஆனால் பழனியில் இருக்கிற முருகரையும் இந்த பூம்பாறையில் இருக்கிற முருகரையும் மட்டும்தாங்க நவபாசனங்களால் செய்திருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் கொடைக்கானல் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலை மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோவிலை கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்கள். நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு ரொம்பவே மனசு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சுங்க.
இந்த சன்னதிக்குள்ளே இருக்கிற முருகர் வந்து ராஜ அலங்காரத்தில் காட்சியளிக்கிறாரு. நீங்களும் இவரை பாருங்கள். நாங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு எங்களுக்காக இல்லாமல் உங்களுக்காகவும் சேர்த்து வேண்டிக்கிட்டேங்க. கோயிலை சுற்றி நம்ம எல்லா பகுதியும் பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். அனைவரும் குடும்பத்தோடையும் நண்பர்களோடையும் இந்த கோவிலை வந்து தரிசிச்சுட்டு போங்க. வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நினச்ச காரியங்கள் அனைத்தும் கைகூடி வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கோவிலுக்குள்ளேயே ஒரு கடை இருக்குங்க. அங்கே நம்மளுக்கு வேண்டிய கயிறுகள், வேலுகள், சாமி சிலைகள் எல்லாமே அழகழகாக விற்கிறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்களுமே கஷ்டப்பட்டு தான் வீடியோ பண்ணுறோம். உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக எங்களுக்கு தொடர்ந்து கொடுங்க காய்ஸ். அடுத்த ஒரு முருகன் கோவிலில் நம்ம சந்திப்போம். பாய்.